அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இந்த ஒரு பொருளை உங்கள் பாக்கெட்டில் வைத்து பாருங்கள், பணம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் நம்மளோட சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், இந்த பொருளில் மகாலட்சுமியோட அம்சமே இருக்குது. மகாலட்சுமி 108 பொருட்களை வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. அதில் முதல் இடத்துல இருக்குது கல்லுப்பு. கல்லுப்புக்குனே விசேஷம் இருக்குது. ஏன்னா கல்லுப்பு தான் கடல்லேருந்து தோன்றக்கூடிய ஒரு பொருள். அப்படிப்பட்ட கல்லுப்புக்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய ஒன்றுனா அது கிராம்பு தான். கிராம்பு வாசனை பொருளும் கூட. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்றுனா அது கிராம்பு தான். மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக மூலிகை பொருள் அப்படின்னா அது கிராம்பு. சமையலுக்கு வாசம் கொடுக்கறதுக்கு மட்டும் இந்த கிராம்பை பயன்படுத்துறது கிடையாதுங்க. ஆன்மீக பரிகாரங்கள் நிறைய பரிகாரங்கள் செய்கிறதுக்கும் இந்த கிராம்பை பயன்படுத்துவாங்க. பிரிந்தவங்க ஒன்று சேர்றதுக்கு, செல்வம் பெறறதுக்குன்னு நிறையா வழிகளை இந்த கிராம்பு நமக்கு உதவியாக இருக்கும். மகாலட்சுமியோட அம்சமாக விளங்கக்கூடிய கிராம்பை மாலை போல் நீங்கள் கோர்த்து போட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது மகாலட்சுமிக்கு மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுடைய அருளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் காரணமாக சகல வழிபாட்டிலையுமே நமக்கு அதோடைய பலன் முழுமையாக கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கிராம்பை வந்து மாலையாக கூட போட வேண்டாம். கிராம்பை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மாதத்துக்கு ஒரு முறை பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அதுவே உங்களுக்கு வந்து பல வழிகளை பணம் வரதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் பணம் சேமித்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் முயற்சி பண்ணியோ அதில் உங்களால் சேமிக்க முடியாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கிராம்பு வச்சு பாருங்கள். இது பணத்தை தேக்கி வைக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். வீண் விரயங்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் பணம் மேலும் மேலும் பெருகிறதுக்கு இந்த கிராம்பு உதவியாக இருக்கும். நம்மளோட பணம் எந்த அளவுக்கு நம்மகிட்ட இல்லை இல்லைன்னு சொன்னாலுமே அதை இறைக்கின்ற கிணறு மாதிரி திரும்ப திரும்ப ஊறக்கூடிய ஒரு பழமொழியை குறிப்பிடக்கூடிய ஒன்று தான் கிராம்பை சொல்லுவாங்க. கிராம்பு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் பணத்தை எடுத்தாலும் அது ஊறக்கூடிய கிணறு மாதிரி திரும்ப திரும்ப அந்த கிராம்பு உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டே இருக்குமே. கிராம்பு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சில கிராம்பை நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டோட மூலையிலேயோ அல்லது கார்லேயோ வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறனால அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை குறைக்க உதவியாக இருக்கும். பல கிராம்புகளை எடுத்து உங்கள் வீட்டோட முன்வாசலில் ஜன்னலுக்கு அடுத்ததாக வச்சுக்கோங்க. இது கிராம்பில் நம்ம எண்ணெய் தடவியும் கூட வைக்கலாம். இப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து மகாலட்சுமியோட அம்சம் வர ஆரம்பிக்கும். நீங்கள் தியானம் செய்கிறீங்க அப்படின்னா நேர்மறை சக்தி உங்களுக்கு அதிகரிக்கணும், கெட்ட ஆற்றல் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா அந்த நேரத்தில் கிராம்பை வாயில் கடிச்சிட்டு பண்ணி பாருங்கள். மனதில் மிகப்பெரிய அளவு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். நல்லா தூங்கணும், திருமண உறவு நல்லா நீடிக்கணும், கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சி வரணும் அப்படின்னா திருமண மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் கிராம்பை வந்து தண்ணியில் போட்டு அதை குடிச்சிட்டு வாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே டெய்லி நைட் குடிச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமண உணர்வு அதிகரிக்கும். ஆனால் அதிகமாக குடிக்காதீங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு 3 டைம், அதுக்கு மேலே குடிக்க வேண்டாம். இந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா நிதி சஸ்திரத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதனால் கிராம்பை கையில் எடுத்து ஓ மகாலட்சுமியாய் நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய மணி பர்ஸில் வச்சுட்டு வாங்க. அதை நீங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணும்போதும் அதுலேருந்து வரக்கூடிய வாசனையே உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுக்கும். செல்வ வளம் அதிகரிச்சுட்டே இருக்கும். சின்ன சின்ன தப்புனால திருமண உறவு முறிஞ்சு போனவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு பகவானுக்கு இந்த கிராம்பை மாலையாக கோத்து கொடுத்துட்டு வாங்க. அது பிரிந்து போன கணவன் மனைவியை சேர்க்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.